குளிக்க போறியா? அம்மா நீ நல்லா வடிவா இருக்கிறாடா. என்ன மாதிரியா எங்க புது புறது பிள்ளைன்ற?
நான் அவ்வளோ போறேன் வந்து இப்படி
நாங்கள் மாம்பழத்தோட நன்றி.
இன்றைக்கு வந்து மதியம் அதாவது எடுக்கணும் அதுதான் நான் பார்க்கிறேன்.
என்ன
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் தட்சா.
நான் சிந்துஜன்.
நான் கண்ணன்.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்? நாங்களோட வீட்டை நிற்கிறோம். இந்த வேலைக்கு போகல, வேலைக்கு வேலையாக்குறாங்க, வேலை நடந்துட்டு இருக்கு, நாங்கள்
ம்
நீண்ட நாளை பிறகு இந்த எங்கள்கிட்ட K T S Tamil போகிறேன்.
போகல. ம் எங்கட சின்ன
சரி குட்டி எழுந்த சின்ன
ம் சரி, நாங்கள் வீட்டை நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து சரியான மழை என்ன இன்றைக்கு மழையண்டா ஒரு எப்போ நைட்லேருந்து பெய்து கிடக்கு.
மழையண்டா மழையன் இரவு தான் துவங்கினது.
விடிய சாம் அம்மா அப்படி தான்.
ஆ
ஒரு மூன்று நாலு மணி இருக்கும் என்ன அப்படி இது அப்படி தொடர்ச்சியாக பெஞ்சு இருந்தது.
நான் நாலு மூணு
இப்போ தான் ஒரு கொஞ்சம் விட்டு இருக்கு என்ன லைட்டாக.
உங்களோட விட வெள்ளம் அதை நாங்க நினைத்துக் கொள்வோம். என்ன
என்னடா தம்பி குளிக்கக்கூடிய மாதிரி கிடக்கும்? குளிக்க போறிய? ஆ குளிக்க போறிய? ஆ ஒரு நாள் பெய்த மழை எப்படியாண்டா? என்ன ரெண்டு நாள் மழை பெஞ்சா சரி. ஏன்னா தம்பி நீ நல்லா வடிவாக இருக்கிறாடா. ஆ டேய் நீ வடிவாக இருக்கிற. சரி, அடுத்த மழை வரப்போகுது அப்போ. சரியோ, அடுத்த மழை வரப்போகுது, எல்லாம் முழங்குது. ஏன்னா ஆ
அதுக்கேன் போனை காட்டிங்க, ஃபோன் படி.
என்னப்போ
அதுக்கேன் ஃபோனை காட்டிங்க, ஃபோன் படிங்க.
என்ன மாதிரி கொஞ்சம் மழை கொஞ்சதான்டா கிணத்துக்குள்ளேயே தண்ணி போயிரும் போல. எங்கண்டா கிணத்துக்குள்ள இங்கே வேறு கிட்ட வந்துட்டு தண்ணி வீடியோ வந்து வேறு பல்லு தட்டு அப்புறம் பாருங்க தம்பி. என்ன பிரஸ் எடுங்கோ, பிரஸ் எடுங்கோ. எங்கே பிரஸ்? பிரஸ் இல்லையே. என்ன மாதிரியா எங்கே புது பிரஸ் பிள்ளைன்ற? ஆ ஏடன் ஏடன் அப்போ எடு. அங்கே கிடக்கு. அப்புறம் சேட்டு பக்கத்து கிடக்கு, எடுங்கோ.
என்ன
எங்கே வலிக்கட்டியாள்?
நான் அவ்வளோ போறேன் வந்து இப்படி வெள்ளமா கிடக்கு, இப்படி வெள்ளமா.
ம் டவுனுக்குன்னு சாப்பாடு கொண்டு போறீங்க.
ஹலோ,
இந்த இடம் போன முறை மாதிரி இல்லைன்னு நினைச்சா.
ஆ இது அம்மாவோட போன் தான் என்ன?
ஆ வீட்டுக்குள்ளே எல்லாம் போயில பெருசாக தண்ணி என்ன ஒரு மழை தானே என்ன?
ஆ அங்கே வேற வருது.
ம்
சரியா
நோக்கு வீடு கட்டி தான் கிடக்கு. சீட்டெல்லாம் போட்டாச்சு.
எடுக்காம உடுப்பு தானே தெரியுது, ஏன் போடாத
உடுப்பு போடுறதானே வச்சு கிடக்கு.
சின்ன ஒரு ஒத்தையில நான் சொல்ல
சிந்தி உடுப்பு தெரியுதா? அவங்க சிந்தியனை பாருங்க உள்ளுக்கு அவங்க.
யாரும் நித்திர இல்ல எட்டு மணி மட்டும்.
நான் நிற்கிறேன் எழுப்ப அப்ப அத்தை கேட்டா வந்து சின்ன உடம்பு வீடியோ எடுப்போம் வெள்ள காணிக்க இப்போ நான் சும்மா போக மற்ற மழைக்க வீடியோ எடுக்க கூப்பிடுங்க.
அப்ப வீடியோ எடுத்து வந்து
நீங்கள் ரெண்டு ஒன்றரை கவனிப்பீங்க என்ன?
ம்
அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அத்தை எங்களுக்கு காலம்பு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ திறப்புறேன் என்ன
ஆ
சாதனை செய்துட்டாண்டு சாதனை செய்துட்டாண்டு
இந்த வீடியோவில். சரி, டெய்லியாக செய்கிறது தான் செஞ்சுருக்காரு என்ன
டெய்லியா ஜெயமலை என்று புடுவழும்பி புட்டா வச்சுட்டாது.
இல்ல இல்ல, நான் டெய்லியா செய்யறதான் செய்திருக்கிறேன். அது சரி.
டெய்லியாக இல்லை, இப்போ நாங்கள் இருந்து விட்டு ஓ அழுது.
எங்க மழையண்டாலும் மழை விளம்பிட்டா என்ன என்ன காரணம் சொல்லு பாப்போம்.
ஏ மாமா, இன்றைக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு பார்சல் அனுப்பினோம் என்ன.
ஓ பஸ்ஸில் பால் கொடுக்க ஏ நம்மம்மா கொடுக்குறோக்காண்டி வேலைக்கு விளம்பிட்டா தெரியுமோ?
நாங்கள் வீடியோ எடுக்கணும்னு நினச்சி நாங்கள் எடுக்க மறந்துட்டோம். ஆ
எப்போதுமே அம்மாவுக்கு பிறகுதான் நீங்கள் இல்லை. இந்த அம்மா தான் நான் பெத்தவ. அப்ப அம்மா தான் முதல்
அது சரி,
அது சரி, ஓகே சரி.
காட்டனா.
இப்போ நாங்கள்
அதனால்
அம்மாவுக்கு பிறகுதான் அடுத்தது என்னண்டாலும் சரியோ.
சரி.
ம் அப்போ இன்றைக்கு வந்து மதிய ம் அதாவது வந்து புட்டாண்டாலே பழங்கள்லாம் பேச என்ன மாமா?
அப்போ நாங்கள் மாம்பழத்தோட நண்டு என்ன? ஆ ம் எனக்கு விருப்பம் கூட.
அது எங்களை வீட்டு பழம் என்ன
எனக்கும் இந்த மாம்பழம் வாழைப்பழம் கூட புட்டு சாப்பிட்ற ஒரு தனி விருப்பம்.
தொட்டோலை.
அதுக்கு சீனியம் போட்டுட்டு
இது அப்படியே மரத்தில் புடுங்கி எடுத்தவன் சிந்தி என்ன நேற்று.
அப்படியே கொலையை விட்டு நான் பழக்கட்டு வந்து அப்படியே கிடந்தேன்னு.
ம்
ஆனால் எங்களோட வீட்டு மா மாம்பழம் ஒரு வித்தியாசம் டேஸ்ட் என்ன, ஒன்றுமே புளிப்பாண்டு இல்லை, எல்லாமே இனிப்பாக தான் இருக்குது.
ஓ பழைய எல்லாரும் இருக்குது என்ன?
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு எங்களோட வீடியோவில் எங்களோட காலை நேர சாப்பாடு தான் பதிவு செய்ய போகிறோம் என்ன.
ம் ம் ஓ நாங்கள் இப்ப வெள்ளமா புட்டும் என்ன வெள்ளமா புட்டும் மாம்பழமும் வாழைப்பழமும் வச்சிருக்கிறோம் சாப்பாட்டுக்கு.
அப்போ என்ன மாதிரி சாப்பாடை போடுங்க சாப்பிடுவோம். ம் ம் மற்ற பிளேன்
பழம் அதுவன் ஓ கோதுமை
கோது கோதுமை மாப்புட்டு இல்லாட்டி
ம்
மா புட்டு. மற்றது
இல்லாட்டி கூப்பன் மாப்புட்டு
வெள்ளை
வெள்ளமா புட்டுன்றோடய கூப்பன் மான்னு சொல்றது.
கூப்பன் மாப்புட்டு மட்டும் சொல்றதுலோ.
கூப்பன் கடையில வாங்குறோடைய கூப்பன்
ம்
ம்
மா. கோதுமை மாண்டா அது கடையில விலசர கடையில வாங்குறது. வெள்ளை மாண்டா நாங்கள் இந்த புள்ளை பிள்ளைகளோட கதைச்சு
தயாரிக்கிறது.
கூப்பன்
பிள்ளையோட பிள்ளை வந்து கேட்பாள், அம்மா இன்றைக்கு என்னம்மா புட்டோ, சிவப்புமா புட்டோ வெள்ளமா புட்டோன்னு தான் கேட்பாள். அதுல கோதுமை கூப்பமானது சொல்ல தெரியாது.
ம் அது சரியா.
அப்ப அதை நான் எனக்கு பழக்கமாக்கி கொண்டு தான் இப்ப வெள்ளமா
ஆனால்
வெள்ளை மாப்புட்டு
புட்டுன்னு தான் சொல்றேன்.
எனக்கு மேலே விருப்பமான புட்டுன்னா இந்த வெள்ளை புட்டு மட்டும் தான் விருப்பம். அரிசிமா புட்டுல வாழைப்பழமும் பா பழங்கள் இல்லாட்டி எதுவும் நல்ல கறியல்.
வெள்ளைப்புட்டும் வாழைப்பழமும். ஆ அது
ஆஹ் ஆனா என்ன பழங்கறி இருக்குது நேற்று பழம்.
இந்த வெள்ளிக்கிழமை என்றால நாங்கள் அதாவது நாய்க்கு நாய்க்கு கண்டு புறம்பு வச்சுட்டு ம் என்ன நேற்று அத்தை கூட காய்ச்சி போட்டார்.
ஆஹ் அதை நாங்கள் அதை நாங்கள் தவிர்த்து கொண்டுட்டோம். இறைச்சி பழங்கறி இருக்கு, என்ன இறைச்சி கறி பழங்கறி இருக்கு. ஓ அப்ப நேற்று தங்க வேலை இருந்தபடியா நான் அவளுக்கு போயிட்டு வருவேன் என்று சொல்லி நான் சமைச்சேன்.
தங்க வேலையில் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்.
நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு வருகிறேன், நீங்க அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு வந்துட்டீங்க.
சரி. அப்போ நீங்கள் அப்போ இப்போ புட்டா போட்டு தந்தீங்கன்னா நான் பசி
சரி சரி, மாமாவுக்கு சரியான பசி வந்துட்டு.
பசி டைம் இப்போ எத்தனை நினைக்கிறீங்க?
இல்லை.
ஒன்பது மணி ஆச்சு. காலை காலமை சாப்பாடு ஒன்பது மணிக்கு சாப்பிட்றது.
சரி, ஆஹ் அப்ப நான் புட்டை போட்டு உங்களுக்கு மாம்பழத்தை கொடுத்தேன்.
அப்போ உங்களுக்கு
அப்ப இது என்ன சொல்லுங்க,
மரத்தில் வச்சு கழுவினீங்களா? மா
மரத்துல இயற்கையா கழுவப்பட்டது. நான் இப்ப ஆஹ் நல்லா வளர்ந்துட்டா பொருவா.
செயற்கையாக தோலை சீவணும் அப்பதான்
ஆளும்
நோ நோ
சாப்பிடுறது.
வளரணும் அறிவும் வளரணும்ன்றது. அவன் வளர்ந்தால் அவனுக்கு கதை வரும் தானே.
ம்
என்ன ஒன்றா கொட்டையை வைக்கிறாண்டு.
மாமா என்ன விட்டு கொடுக்குறாரு இல்லைன்னு
மாமா விட்டு கொடுப்பாரு என்ன
ம் இனிப்பா இருக்கு, ஆனால் கொஞ்சம் அந்த
எப்படி இருக்கு மாமா? இனிப்பா இருக்க பிடிக்கும். ம்
விட்டும் கொடு
தனியே இல்லை.
அதுக்கு நாங்கள் பழுக்க கொண்டு படுத்துட்டோம்
விட்டும் கொடுக்க மாட்டேன், விட்டும் பார்க்க மாட்டேன்.
அப்படின்னா.
என்ன செய்தாலும் பார்க்க மாட்டேன், எல்லாத்தையும் செயற்படுத்தி கொண்டு போவேன்.
ம் எங்க நாங்கள் குழப்பம் மாம்பழம் கணக்கு வைக்காங்க.
நீ குழப்படி என்று இல்லை தானே, குழப்படி செய்தாலும்
நீங்கள் வெட்டி வெட்டி வச்சு கொண்டு இருக்கிறீங்க. வாழைப்பழம்
எங்க வைக்கிறேன்னு தான் வைக்கணும். உங்களுக்கு காணுமே
மாமாட்ட கொடுங்க, இல்லாட்டி வெட்டுவேன்.
ஆனாலும் எனக்கு புட்டோட தின்ற கேட்ட மாதிரி ஐயா ஓகே, பார்த்தீங்களா நீங்கள்?
ஒரு கொண்டு
அதான் அதான் நான் பார்த்தேன்.
அது
நீங்கள் அந்த இதை வெட்டி இருக்கலாம், அதை வெட்டிருக்கலாம். இங்கே ம்
ஏ அது பழம் சரியில்லையே.
அது இப்போ இது நாங்கள் அப்படியே இல்லை ஆஞ்சி வச்சது இந்த அது பெருசாக
ம் சரிங்க. ம்
ஏன் அது
அந்த பழுக்கையில் இப்போ நான் இது வந்து அந்த வைக்கோலுக்கு வச்சடியில் பழுத்துட்டுது.
உங்களுக்கு வாழைப்பழம்
ஆனால் மா மாம்பழத்திலே உண்மையிலேயே கருத்த குழம்பு மாம்பழத்தை அடிக்கிற ஒரு மாம்பழம் இல்லையா?
ஆ
இது என்ன நீங்கள் என்ன மதம் வச்சிருக்கிறீங்களா?
மரம் இல்லை, நைட்டு வாங்கி கொண்டு
மரம் இல்லை.
இல்ல இல்ல கருத்த குழம்பு காய்க்கல என்ன?
வந்துருக்காங்க. ம் அது சின்ன மரம் கிணத்துல இல்லை, இப்படியே சாப்பிடும் மாவு இனிப்பு சேர்க்கக்கூடாது.
சரி, அப்ப என்ன சீனியும் போடுறது? உங்களுக்கு சீனி சீனி சாப்பிடுங்க.
இருக்கு.
சரி அப்போ சாப்பிடட்டேன்.
ஆ சீனி சாப்பிடுங்க.
சீனி போடுங்க, கொஞ்சமாக லைட்டாக போடுங்க.
இல்லை இல்லை இது இப்படியே சாப்பிடுவோம் இனிப்பு.
சாப்பிடுவோமே.
ஓ
ஏன் உண்ட விருப்பத்துக்கு மாமா சாப்பிடணும், நீ உண்ட விருப்பத்துக்கு சாப்பிடு.
இதுக்கால போயல எடுக்கணும் ஜீனி, அதுதான் நான் பார்க்குறேன்.
ஐயோ நான் எடுத்து வரேன்டா.
ஐயோ கடை வேணாம் வேணாம், இருக்கு இருக்கு பிரச்சனை.
ஏ
அவன் சொன்ன மாதிரி நீங்கள் நடுவில் இருக்குன்னா அவன் போயிடலாம்.
ஐயோ சாப்பிடுங்க, வடிவா சாப்பிடுங்க.
இல்லை இல்லை அது பிரச்சனை.
அவன்
ரெடி பண்ணியாச்சு. மாம்பழம் எல்லாம் கருத்த குழம்பு எல்லாம் பட்டி வா வேண்டாமா கருத்த குழம்பு? ஆ ஆ கருத்த குழம்பு வேண்டாமா?
ஏன் ஏன் வேண்டாம்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு எங்கள்ட வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு மாம்பழம் புட்டும் சாப்பிட்டா எப்படி இருக்குமன்றதை காட்டுவோம். யாருக்கு தான் தெரியாது சாப்பிட்ற அப்படின்ட்டு தெரியும் தானே. சிந்தியன் வந்தா
என்ன இருக்கு இருக்கு காணும்.
கருத்த குழம்பு உங்களுக்கு.
அதான்
காணும் நான் கொடுங்க.
சரி காணும்.
ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
ம்
புட்டு நல்லா இருக்கு.
அத்தியாவசியம் சொல்லுவோம்.
ம்
நல்லா இருக்குல்ல? சாப்பிடு, கூட சாப்பிடணும்.
ம மது மது வீடியோவில் பார்த்துட்டு இந்த இந்த மாம்பழத்தை நாளை வெட்டி பேர் சாப்பிடு.
அப்படியா? அதே டைம்ல எப்படி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். ஆனா யாருமே இப்படி சாப்பிடாம இருக்க மாட்டீங்க, அது தெரியும் உங்களுக்கு.
ம் என்றாலும் நீ இந்த மாம்பழத்துக்கு கொஞ்சம் திண்டு வேறன்றன் வேண்டாம் வேண்டாம் எப்படி இருக்குன்னு திண்டு வேறுங்க.
சாப்பிட்டு
இதை இதை கொஞ்சம் இது நல்லா இருக்கு. இது வந்து மாம்பழம் ஊட்டி கனியில் ஊட்டியாங்களே பழம் நல்லா இருக்கும்.
அப்ப இந்த இந்த கொட்டையை நீங்க சாப்பிடுங்க.
அதில் வைங்க வேணாம். மாம்பழம் தின்னோன்னா அந்த மாம்பழம் ரொம்ப இருக்குது.
எல்லாரும் வாழைப்பழத்தை அடிக்காத ஊட்டி, பனானாவை அடிக்காது.
ம் புட்டில் ஒரு ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னன்னு சொல்லுங்க.
ஏன் யோசிக்கணும்
சரியா சரியா சொல்லணும்.
உப்பு கூட்டிட்டு
போட்ட ஐயா.
இல்லை கறி சிந்தியன்
வேணாமா? நான் காணும்
ஏனானே ஒரு கொஞ்சம்
ஆ க கறியோட தின்னு சரி.
காணும் காணும்
ஆ சிந்தியன் டேய் டேய்
கொஞ்சம் சாப்பிடு.
காணும் விடுங்க.
இங்கே கறியோட தின்ன சரியா இருக்கும். வாழைப்பழம் சீனியோட தின்ன உப்பு கூடுனது புட்டு தின்னுவோம்.
அப்ப தாரம் சாப்பிடுங்க. அவன்
ஐயோ எனக்கு நான் கூட சாப்பிட்டா காணும் அந்த இறைச்சி கறியோ ஆ சாப்பிட்றேன்.
இதே போட்டு வச்சுக்கிறது எனக்கு அங்கேயும் இல்லை வேலை இருக்கு.
உனக்கு வாழைப்பழம் அடிக்காதா? வேற
வேணாம் அது வேணாம் காணும்
கொஞ்சம்
காலமாக சாப்பிடாலும் அதான் சாப்பிடுவோம்.
இப்போ வீடியோ முடிச்சுட்டு இறைச்சி கறியோ தின்ன புறான் போகிறாங்களா?
சரி வெள்ளிக்கிழமை நான் மட்டும் சாப்பிட்றது
வெளிநாட்டில் கேட்க என்னடா இப்போ சாப்பிட்றேன்?
அது சாப்பிடுவேன். இங்கே
ஆ ஆ அங்கே ஒன்றும் செய்யலாம், மிரக்கறியல் வேண்டியலாண்டா.
சரி,
ம் எல்லாமே தெரியாது.
அங்க கிளம்பியே தெரியாது.
எத்தனை மாசம் பண்ணி வந்து
மூன்று மாமா,
கூடடா? நாலு மாதம் கூட.
ஓ நாலு மாமா, நாலாம் மாமன் தான், ஆறாம் மாமா, அஞ்சாம் மாமன் தான்.
ம்
ம் இது நல்லா இருக்கு.
ஏன்னா அஞ்சாம் மாதம் வந்தேன் வெளிநாட்டில்.
எது? ம்
ம்
ஏழாம் மாதம்.
ஆ ஆறாம் மாதம் நீங்கள் கோயிலுக்கு நிற்கிற ஆறாம் மாதம்
ஓ ஆறாம் மாதம் கோயிலுக்கு கண்டு
ம்
என்னன்னா
பன்னெண்டு நீ காவடி ஏற்றுங்க.
காவடி எடுத்தவன்
அப்போ நாலாம் மாதமே வந்துட்ட நீ.
ம்
இத்தனை வயாச்சு வந்துட்ட. ஆ
தண்ணி குடியும்
ம் நாங்களும் தான் நார்மல் போட்டர் குடிக்கிறேன் என்ன?
அம்மா நினைக்கிறேன் என்ன
மேங்கே போட்டோம்
ஆ
போத்தல் தான். ஆனா உள்ளுக்க தண்ணி கோயில் தண்ணி சாப்பிட்டு தான் இப்ப என்ன
அதான். ம் உண்மையாக சாப்பாடுலாம் நல்லா இருக்குது. பட் சாப்பிட்டுட்டு இருக்கா என்ன
ஆ
புல் தண்ணி போகுதோ
தண்ணி
இல்லை கொஞ்சம் உப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கு புட்டு.
என்ன உப்பு நல்லா குடிச்சிட்டு போடாக்கா. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நாங்கள் காலம்பு சாப்பாடு முடிச்சாச்சு. என்னது சாப்பிட்டாச்சு வடிவா நல்ல பழங்களோட புட்டு ஒன்று சாப்பிட்டாச்சு. நீ மதிய சாப்பாடு என்ன பிளான்?
ம்
மரக்கறி வாங்கி சமைக்கும்.
ஆ இந்த வெள்ளிக்கிழமை மிறக்குது என்ன. இப்போ வந்து புட்டெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் இப்போ பிளேண்டி குடிச்சுட்டு இருக்கோம். என்ன புட்டு சாப்பிட்டு ஒரு பிளேண்டி குடிச்சா
ம் பிளேண்டி ஆத்தி எடுத்துருக்குறோம்.
பிளேண்டி ஆத்தியாச்சு.
நல்லா இருக்கு.
பிளேண்டியம் வாண்ட கட்டளையின்படி குடிச்சு காட்டுட்டாங்க என்ன என்ன வந்து.
ம் சரியா?
பிளேண்டி. அப்ப உண்மையா இந்த மழை டைம்ல சிந்தியன் வீட்டுல பழங்கள் இருந்தா பழங்கள் வாங்கினா புட்டை வச்சுட்டா அதில் முடிச்சிடலாம், சுலபம்.
ம் ஆ சரி.
சரியா?
ம்
உங்களை சமாளிக்கணுமே சாப்பாடு வந்து.
பின்ன
அப்ப நாங்க பிளேந்தி புட்டு சாப்பிட வெள்ளமா கோதுமைமா புட்டு சாப்பிட்டா கட்டாயமா பிளேந்தி குடிக்கணும்.
ம் அப்படிதான் சரி.
ம்
அப்ப அதான் செவிக்கும். மதிய சாப்பாட்டுக்கு டைமா வேலைக்கே சாப்பிட்டோம் தானே, ஒன்பது மணி ஆயிட்டு. அப்ப
எந்த நேரம் ஒன்பது மணி ஆயிட்டு ஒன்பது இப்போ
அப்படி
இல்ல பத்து
பத்து மணி.
சொல்லக்கூடாது புள்ள
மணி வருமோ?
ம்
இல்ல சாப்பிட ஒன்பது மணி ஆயிட்டுன்னு சொன்னாண்டாமா.
சாப்பிட லேட் ஆயிடுச்சு.
அப்ப டைம் வந்துட்டுது. கிளம்பு சாப்பாடு கொஞ்சம் பிந்தி சாப்பிட்டுட்டோம். அப்ப இனி பிளேண்டிய குடிச்சிட்டு இனி உங்களோட கூட வேலை எங்க வேலைக்கு போறீங்களா?
புட்டு சாப்பிட்டா நீ என்ன மதியத்துக்கு சா யாருக்கு இனி எங்கே வேலையை போகிறது?
இல்ல என்ன லேட்டா வேலையை போற ஐடியா விட்டு வேலையை போறது ஆஹ் அவ வேலைன்ற இது மழை இல்லையாண்டு கட்டு அடிச்சுட்டாரு மாமா.
இல்லை
ம்
நீங்க என்ன எப்படி
மழையா இருக்கு.
மழை தான் பார்ப்போம்
நீங்க என்ன செய்யறீங்க?
பார்ப்போம். உனக்கு புல்லுல கொடுங்க போலாண்டா போ.
சரி
இன்றைக்கு வேலையை போகிற சரி வராது நான்.
இன்றைக்கு வேலைக்கு எங்கே இன்றைக்கு வர வீட்டை நிற்போம் தந்து.
சரி ஓகே. அப்ப சந்தோஷமா
அப்போ என்ன மதிய சாப்பாடு வீடியோ எடுக்கிற பிளான் எதுவும் இருக்கோ?
அதான் என்னன்னு தெரியல. மதியம் சமைக்கக்குள்ள பாப்போம். இப்ப இந்த வீடியோ எடுத்த பேர் அது வீடியோ
சரி இல்லை இல்லை
ம் சரி. அப்போ நாங்கள் வந்து அப்போ எங்களை வீடியோ முடிப்போம். என்னது பார்த்தீங்களா?
பிளேண்டிய குடிய
சரி சுடு ஆறு
சுட சுட குடிக்கும்.
ஆமாம் யாருக்கு இல்லை இல்லை.
ஆறு இது ஆக சூடாக இருக்கு.
நான் குடிக்க போறேன். இதான் நல்லா
நீங்கள் ஆத்தா
ம் சரி அப்போ நீங்கள் வீடியோ முடிச்சுட்டு நீங்கள்
அந்த
சரி ஓகே.
வெளியே
அளவு சுடையில ஆத்தின்
ம்
நீங்கள் கதைக்கிறேன்னு சொன்னால் கதையை போட்டுட்டு
நான் ஆத்தின்.
எது காய்க்க போறீங்களா?
வீடியோ விட்டு கதைங்க என்ன?
ஓ இது காய்க்கிற நிறைய கேட்கலாம்.
ம்
இப்போ எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் போகணும்.
ம்
போகணுமன்றான் வேறு போலி என்ற நீ எங்கே போக போற?
ஆம்பு
ஏதோ பிளான் நோக்குண்டே
இன்றைக்கு எங்களுக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்கு பாப்போம். சரி அப்போ நாங்கள் எங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள வேணாம்.
அத்தைய விட்டுட்டு கடையில போய் சாப்பிட போற அவளோட கொத்தக்கறி.
இப்போ தானே சாப்பிட்ட ஒரு மெனச்சாச்சு இல்லை கேட்குறீங்க பார்த்தீங்களே.
சரி சரி கணக்கு கதைக்காமல்
சரி ஓகே.
ஓகே ஓகே ஓகே
எங்களை வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரார்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல்.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.